வள்ளுவர் சொல்லும் வாழ்க்கை நெறி.
பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஒரு மனிதன் பெருமைக்குரியவனா சிறுமைக்குரியவனா என்பதை எது தெளிவுபடுத்தும் தெரியுமா? அவனுடைய செயலே அன்றி வேறொன்றுமில்லை. நாம் என்ன செய்திருக்கின்றோம் என்பதை வைத்தே நாம் எத்தகையவர் என்பதை மற்றவர்கள் தீர்மானிக்கின்றனர். செயல்களே விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. நல்ல செயல்கள் நல்ல விளைவையும் தீய செயல்கள் தீய விளைவையும் ஏற்படுத்திவிடும் என்பது நாம் அறிந்த ஒன்று. இவை இயல்பானவை. நற்செயல் தீச்செயல் இவை இரண்டிலும் பெருமை தருவது எது? நல்லதா கெட்டதா? தீமையை புரிந்ததின் வாயிலாக கூட ஒருவர் மாட மாளிகையில் கூட கோபுரத்தில் வாழலாம். ஆனால் அது போற்றத்தகுந்த பெருமையுடைய வாழ்வாகாது. பிறரை ஏமாற்றி ஏய்த்து பிழைத்து பிறர் வாழ்க்கையை சிதைத்து அதன் வாயிலாக பொருள் தேடிக்கொள்வதும் மகிழ்ச்சியை தேடிக்கொள்வதும் அறமாகாது, பெருமையும் ஆகாது. நம்மால் இந்த உலகம் நலம் பெற வேண்டும், நம்மால் இந்த உலக மக்கள் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதை வேட்கையாக கொண்டு அது நோக்கிய செயல்களை செய்தல் வேண்டும். இன்றளவும் இந்த உலகம் நிலைத்திருக்கின்றது என்றால், இந்த உலக மக்கள் நல்வாழ்வு வாழ்கின்றார்கள் என்றால், தன்னலம் கருதாத ஈக உணர்வுள்ள பெருமக்கள் புரிந்த பெருமைக்குரிய செயல்களே காரணம் என்பதை உணர வேண்டும். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்கின்ற மூன்று வகையான சிற்றின்ப ஆசைகளுக்கு ஆட்பட்டு எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் பல்வேறு கேடுகளை புரிந்து சிறுமைக்குரியவர்களாகி விடுகின்றனர். அதேவேளை அரிய பெரிய செயல்களை புரிந்து இந்த உலகத்தை வாழ்வித்துக் கொண்டிருப்பவரும் பலர் உளர். அவருள் மனிதரை மனிதராக வாழ்விக்கச் செய்யும் அறநெறிகளை வகுத்தளித்த பெரியவர்களும், தீப்பெட்டி முதல் மின்விளக்கு வரை பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த பெருமக்களும், நாட்டு விடுதலைக்காக உயிர் பொருள் ஆவி அனைத்தையும் ஈகம் செய்த தலைவர்களும் பெருமைக்குரியவர்களாக என்றென்றும் போற்றப்படுகின்றனர். எனவே நாம் பெருமைக்குரியவர்களாக போகின்றோமா சிறுமைக்குரியவர்களாக போகின்றோமா என்பதை உணர்ந்து பெருமையை நோக்கி வாழ்க்கையை நகர்த்துவோமாக. பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல்.
வள்ளுவர் சொல்லும் வாழ்க்கை நெறி. வழங்கியவர் திருமாவளவன்.